என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி. கேட்க நீங்கள் ரெடியா? வந்துட்டேன். இன்னும் ஒரு ஷார்ட் ஸ்டோரியோட வந்துட்டேன். வெற்றி பாதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதிகாலை கனவு கண்டான் அரவிந்த். ஒரு பெரிய மேடை, மக்கள் கூட்டம், கைத்தட்டும் சத்தம். அவன் இதயம் படபடக்க மேடைக்கு சென்று மைக் முன்னால் நின்றான். சொல்ல வந்த வார்த்தை வரவில்லை. நெஞ்சம் அடைத்து உடல் வியர்த்தது. சட்டென்று விழித்தான். அது ஒரு கனவு. ஆனால் அவனை நிஜமாகவே ரொம்பவும் பயம் உறுத்தியது. அரவிந்த் ஒரு சாதாரண இளைஞன். சிறு வயதிலிருந்தே பெரிய கனவுகள் உண்டு. ஆனால் ஆரம்பித்தாலும் அதில் சரியாக முழு கவனத்தையும் செலுத்த முடியாமல் பாதியிலேயே விட்டு விடுவான். பள்ளி படிப்பில் சராசரி மதிப்பெண்கள், கல்லூரியிலும் அதே நிலை. நண்பர்கள் முன்னேறி செல்வதில் மனதிற்குள் பொறாமை கொண்டான். தன்னைத்தானே நொந்து கொண்டான். என்னை விட திறமை குறைவா இருக்கிறவன் எல்லாம் வெற்றி அடையிறான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று தனக்கு தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். ஒரு நாள் அவன் தாத்தாவின் பழைய புத்தக அலமாரியை துடைத்து கொண்டு இருந்தான். அப்பொழுது ஒரு சிறிய பழைய டைரி அவன் கையில் கிடைத்தது. அது அவனது தாத்தாவின் கைப்பட எழுதப்பட்டது. தாத்தா ஒரு காலத்தில் மிக பெரிய தொழிலதிபர். ஆனால் அவரின் வெற்றி கதை பற்றி அவனுக்கு தெரியாது. ஆர்வம் மேலிட அந்த டைரியை படிக்க தொடங்கினான். முதல் பக்கத்தில் ஒரு வாசகம்: வெற்றிக்கு முதல் படி உன்மீது நீ வைக்கும் நம்பிக்கை. அரவிந்த் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. தொடர்ந்து படித்தான். அதில் தாத்தாவின் வாழ்க்கையில் நடந்த சில தோல்விகள் பற்றிய கதை எழுதப்பட்டிருந்தன. ஒரு காலத்தில் தொழிலில் ஏற்பட்ட மிகப்பெரிய நஷ்டம், நண்பர்களின் துரோகம், உறவினர்களின் ஏளனம் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு மீண்டும் எழுந்ததை பற்றி எழுதியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட பக்கத்தில் தாத்தா எழுதியிருந்த ஒரு குறிப்பு அவனை மிகவும் கவர்ந்தது. தோல்வி என்பது வெற்றிக்கான முதல் படிக்கல். அதை நீ எப்படி பார்க்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனது வெற்றி. விழுந்தால் அது எழுந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தோல்வியிலும் இருந்து ஒவ்வொரு பாடம் கற்றுக்கொண்டேன். இந்த பாடங்கள்தான் என்னை வலிமைப்படுத்தின.
அந்த வார்த்தைகள் தான் அரவிந்தின் மனதில் ஆழமாய் பதிந்தன. அன்று முதல் அவன் ஒவ்வொரு நாளையும் புதிய எண்ணங்களோடு தொடங்கினான். புதிய இலக்குகளை நிர்ணயித்து கொண்டான். தினமும் அதிகாலை எழுந்து உடற்பயிற்சி செய்தான். தான் கற்றுக்கொள்ள விரும்பும் விஷயங்களை, தான் செய்ய விரும்பிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள துவங்கினான். முதலில் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். அவன் வழக்கமாக முதல் சில நாட்களிலேயே விட்டுவிடுவான். இந்த முறை அப்படி இல்லை. தினமும் சில நிமிடங்கள் செலவிட்டு விடாமுயற்சியோடு அதை கற்றான். தவறு செய்தால் பரவாயில்லை என்று சொல்லி மீண்டும் முயற்சி செய்தான். சிறிது சிறிதாய் அவனது தன்னம்பிக்கை அதிகரித்தது. சிறிய வெற்றி இன்னொரு பெரிய வெற்றிக்கான ஊக்கத்தை கொடுத்தது. ஒரு மாதம் கழித்து அவன் அந்த மொழியில் சில வாக்கியங்களை சரளமாக பேச முடிந்தது. அந்த சின்ன வெற்றி அவனுக்குள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. தன் கனவான சிறந்த தொழில்முனைவர் ஆவதற்கான ஒரு சின்ன திட்டத்தை செயல்படுத்தினான். நண்பர்களின் கேலி, உறவினர்களின் விமர்சனம் எதையும் அவன் பொருட்படுத்தவில்லை. தனது திட்டத்தில் முழு கவனத்தையும் செலுத்தினான். தோல்வி ஏற்பட்டால் இது ஒரு பாடம் என்று நினைத்து தன் முழு கவனத்தையும் செலுத்தினான். மாதங்கள் சில மாதங்கள் கழித்து அவன் தொடங்கிய சிறு வியாபாரம் மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்தது. ஒரு வருடம் கழித்து அவன் தன் கனவில் கண்ட மேடையில் நிஜமாகவே நின்றான். அவனது கையில் ஒரு விருது இருந்தது. மேடையில் இருந்து கூட்டத்தை பார்த்தான். கண்களில் கண்ணீர் பெருகியது. அப்பொழுது அவனுக்கு தாத்தாவின் டைரியில் படித்த அந்த வாசகம் நினைவிற்கு வந்தது. வெற்றியின் முதல் படி உன்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை. அரவிந்த் தன் நம்பிக்கை மூலம் தன் கனவை நிஜமாக்கினான். அவனது வெற்றி வெறும் பணம் சம்பாதிப்பதில் இல்லை, தனக்குத்தானே ஒரு புதிய வாழ்க்கையை படைத்து கொண்டது அதுதான். தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் அதை தன் வெற்றிகளுக்கான படிகளால் மாற்றிக்கொண்டதில்தான் அவனது வெற்றி இருந்தது. முற்றும். என்னப்பா இன்னைக்கு கதை இவ்வளோதான். இந்த கதையை பற்றியும் என் குரலை பற்றியும் மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. உங்களுக்கு வெற்றி பாதை இந்த கதையை எழுதி வாசித்தது நான் ஆர்ஜே ஜெயாராஜி. இதுபோல் மீண்டும் ஒரு கதையில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் JR novels and audios ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.